இறைத்துவம் பொருந்திய ஜோதிட அன்பர்களே, இந்த அருமையான பதிவோடு உங்களிடத்தில் இணைந்திருக்கிறேன் ARULGANAPATHI ACHARYA. ஒரு நண்பர் எளிமையான ஒரு கேள்வி, பலம் பெற்ற பாவங்களினுடைய தசா புக்தி நமக்கு நன்மையை தருகிறது என்று சொன்னால் அது எந்த வகையிலே எப்படிப்பட்ட நன்மைகளை தரும் என்று கேட்டார். மந்திரேஸ்வரர் என்கிற ஒரு ரிஷி நம்முடைய கிரந்தங்களிலே அவர் கூறிய ஒரு சில கூற்றுக்கள் இந்த அன்பரனுடைய கேள்விக்கு பதிலாக அமைகிறது. பொதுவாக பலம் பெற்ற பாவாதிபதிகளினுடைய திசைகளிலே நமக்கு ஏற்படுகிற பலன்கள் எப்படி இருக்கும் என்றால், மிக எளிமையாக அந்த 12 பாவத்தையும் 12 பாவத்தில் உள்ள ஒவ்வொரு பாவத்திற்கும் அதிபதியாக இருக்கிற, அதுவும் பலம் பெற்று அதிபதியாக இருக்கிற அப்படிப்பட்ட கிரகங்களினுடைய தசா காலங்கள் ஏற்படும் தசா காலங்களில், புத்தி காலங்களில், அந்தர காலங்களில் எந்த மாதிரியான நன்மைகள் ஏற்படும் என்று பார்க்கிறோம். சரி, பதிவிற்கு விரைகிறேன். அதாவது லக்னாதிபதி பலம் கூடியிருந்தார் என்று சொன்னால் அவரது தசாபுத்தி காலத்திலே நிச்சயமாக நல்லதொரு கௌரவம், நல்லதொரு அந்தஸ்து, பலருக்கும் தலைமை தாங்கக்கூடிய ஒரு பதவித்தன்மை, நல்ல இருப்பிடம் அமையப்பெறுதல், இருப்பதற்கு நல்ல இருப்பிடம் கிடைத்தல், சுக அபிவிருத்தி இவையெல்லாம் ஏற்படுகிறது. அனுபவத்துல பார்க்கிறோம். யாரு? லக்னாதிபதி பலம் பெற்றிருந்து தன்னுடைய திசையோ புத்தியோ நடத்தினார். சரி அன்பு நண்பர்களே, இரண்டாம் வீட்டோன் இவரு பலம் பெற்று தன்னுடைய தசா புத்திகளை ஏற்று நடத்தும் பொழுது வாக்கு வன்மை ரொம்ப கூடும். சொல்ற வாக்குக்கு ஒரு பலிதம் இருக்கும், மரியாதை இருக்கும், பொருள் வரவு இருக்கும், குடும்ப சுகம் நன்றாக இருக்கும். ஏன்னா குடும்பஸ்தானம் இல்லையா? ஆக குடும்ப சுகம் மிக அருமையாக இருக்கும். குடும்ப தலைமை என்று சொல்லக்கூடிய அந்த தலைமையை ஏற்று நடத்துவதிலே நல்ல பொறுப்பு இருக்கும். அந்த குடும்பத்தையே தலைமை ஏற்று நடத்தக்கூடிய பொறுப்பிலே சிறப்பாக இருப்பார்கள். அதுதான் ரொம்ப முக்கியம். மிக குறிப்பாக நல்ல சாப்பாடு கிடைக்கும், நல்ல உணவு, ருசிகரமான உணவு கிடைக்கும். தன்னுடைய பேச்சினால் உயர்வடைகிற அந்த ஜீவனமும் ஜாதகருக்கு மிக சிறப்பாக அமையும். உதாரணத்துக்கு பேச்சை மூலமாக கொண்டு தொழில் புரியவர்களுக்கெல்லாம் அந்த ரெண்டாம் அதிபன் பலம் பெற்றிருந்து தசாபுத்திகள் நடத்தும் போது சிறப்பாக இருக்கும். அனுபவத்துல பார்க்கிறோம். சரி, மூன்றாம் வீடு அப்படின்னா, மூன்றாம் வீடு அப்படிங்கிறது நல்ல ஒரு சகோதர வர்க்கத்தினுடைய நிலைப்பாட்டை சொல்ற ஒரு இடம். அப்ப என்ன ஆகும்? சகோதர வர்க்கத்தின் மூலம் நல்ல நலம் விளையும். ஆக மூன்றாம் அதிபன் பலம் பெற்று தன்னுடைய தசாபுத்திகள் நடத்தும் பொழுது பொதுமக்களை வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு தகுதி, அந்த தைரியம் இருக்கும். பெரியோர்களினுடைய பேரன்புக்கு பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு அவ்வப்போது தென்படும். ஜாதகரினுடைய நற்பண்புகளுக்கெல்லாம் அது நல்லதொரு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஆக மிக சிறப்பான பலனையே அது செய்யும். சரி, நான்காம் வீடு. நான்காம் வீட்டதிபதி பலம் பெற்றிருந்து அவரும் ரொம்ப சிறப்பாக இருந்து தன்னுடைய தசாபுத்திகளை நடத்தும் பொழுது பண லாபம் ஏற்படும். ஏன்னா சுகஸ்தானம். அப்ப புதிய வீடு அமைதல், இந்த மாதிரி புகைப்படத்துல இந்த வீடியோல பார்க்கிற மாதிரி நல்ல வாகன வசதி கூடுறது, நல்ல வாகன வசதி, மிக அழகான ஒரு சொகுசு வாகன வசதியோ தன்னுடைய பொருளாதாரத்திற்கு ஏற்றபடியிலே ஒரு நல்லதொரு வாகன வசதி. ஆக உறவினரால் மகிழ்ச்சி நமக்கு கிடைக்கும். விவசாயத்தால் நல்ல வருமானம் ஏற்படும். செய்து வரக்கூடிய தொழிலிலே ரொம்ப முன்னேற்றம் ஏற்படும். நல்ல மதிப்பு கிடைக்கும். குறிப்பா இடம், பூமி, வீடு இவைகளினாலே நல்ல லாபம் கிடைக்கும். ஆக பூமியினால் லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம், அருமையான ஒரு காலகட்டம். அந்த நான்காம் வீட்டினுடைய அதிபதி வலுத்து தசாபுத்திகளை நடத்துவது என்பது மிக சிறப்பான ஒரு நேரம். சரி, ஐந்தாம் வீடு அப்படின்னா ஐந்தாம் வீட்டினுடைய நாயகன் பலம் பெற்றிருந்தார் என்று சொன்னால் அவரது தசாபுத்தி நடக்கிற காலத்திலே ரொம்ப புத்தி கூர்மை ஏற்படும். ரொம்ப அறிவாற்றலோடு விளங்குவார்கள். அறிவு ஜீவிகளாக பிரதிபலிக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு. ரொம்ப குறிப்பா மற்றவர்களுக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய இடத்துல இருப்பாங்க. ஆலோசனை சொல்லக்கூடிய ஆற்றல் இருக்கும். அந்த ஆலோசனையே பிறர் ஏற்று மதிக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு இருக்கு. எல்லாருக்கும் ரொம்ப எளிமையா கிடைக்கிற ஒரு விஷயம்தான். ஆனா இருந்தாலுமே அதுல ஒரு ஒர்த் இருக்கும். ஆக மகிழ்ச்சி தரக்கூடிய மிக நல்ல சம்பவங்கள் எல்லாம் வாழ்க்கையிலே அவருக்கு இடம்பெறும். ரொம்ப குறிப்பா மகப்பேறு, குழந்தை பாக்கியம். நம்ம குறிப்பா அப்படி குழந்தைகள் பெரிதாக இருக்கிறார்கள் அல்லது சிறிய குழந்தைகளாக இருக்கிறார்கள் என்றால் அவர்களால் நலம் நமக்கு பயக்கும். அவர்கள் மூலம் புகழ் கிடைக்கும். உறவினரால் உற்சாகம் ஏற்படும். நல்ல உணவு, நல்ல திருப்திகரமான ருசிகரமான உணவு சாப்பிட வேண்டிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்படும். இவராலே மற்றையோர் நலம் பெறுகிற வகையிலே இவரது செயல்கள் எல்லாம் அமைகிறது. பொதுவாக எல்லோரும் போற்றுகிற வகையிலே அரும் பெரும் காரியங்களை செய்து அமைச்சராகக்கூடிய தகுதி கூட அவருக்கு கிடைக்கிறது. இதெல்லாம் கிரந்தங்களில் கூறிய பலன், மந்திரேஸ்வரர் எழுதிய பலன். சரி, ஆறாம் வீடு. ஆறாம் வீட்டை பொறுத்தவரையிலே அவர் பலம் பெற்று தன்னுடைய தசாபுத்திகளை நடக்கிற சமயத்திலே ஜாதகர் தனக்கு எதிரியாக இருக்கிற அந்த விரோதியை வெல்லக்கூடிய ஒரு ஆற்றல் அவருக்கு இருக்கும்.
எதிரியை பார்த்து கொஞ்சம் நாம் விலகி போன காலகட்டமெல்லாம் போய் எதிரியை நேருக்கு நேரே அழைத்து அதிலே வெற்றி பெற்று மிக சிறப்பாக அந்த எதிரி பயந்து ஓடக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். அப்ப எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு பராக்கிரமம். ஆக சத்ருக்களை அழிக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு இவையெல்லாம் ஏற்படும். நோய் நொடி உபாதைகள் ஏதாவது இருந்ததுன்னா அந்த காலகட்டத்தில் நல்ல ஆரோக்கியம் அடையக்கூடிய ஒரு நிலைப்பாடு இருக்கும். கொடை குணம் ஏற்படும். எல்லாருக்கும் உதவி செய்யக்கூடிய ஒரு மனோபாவம் அப்பதான் வரும். நிறைய செல்வமும் அவருக்கு வந்து கொண்டே இருக்கும். ஆக அதுவும் நல்ல அருமையான ஒரு பாவம். ஆறாம் பாவத்தை பொறுத்தவரையிலே அடியனுக்கு அரை வெற்றி என்றுதான் எனது பாட்டனார் சொல்லி இருக்கிறார். ஆக அது மிக சிறப்பான ஒரு இடம். சரி, ஏழாம் பாவம். ஏழாம் பாவம் என்பது இல்லற சுகத்தை தரக்கூடியது, ஆடை அணிமணிகளினுடைய சிறப்பு தரக்கூடியது, தன்னுடைய வாழ்க்கை துணையுடன் மகிழ்ச்சியோடு வாழக்கூடிய அனுபவம், நிறைய தூரங்களுக்கு உல்லாச பயணமாக செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு, இவையெல்லாம் ஒரு மிக அருமையான ஒரு இனிமையான ஒரு காலகட்டம். மன வாழ்க்கையும் சரி, தன்னுடைய துணையோடு மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு. அதை விட கூட்டாளிகளால் நல்ல ஒரு லாபம், வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு. வியாபாரத்திலே கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கெல்லாம் நல்ல சிறப்பு. வாடிக்கையாளர்கள் நம்முடைய பொருளை மிக அழகாக விரும்பி வாங்கி நம்முடைய பொருள், நம்முடைய தொழிற்சாலையில் செய்யக்கூடிய பொருளாக இருக்கட்டும், நம்முடைய பிராண்ட் என்று சொல்லக்கூடிய நம்முடைய நிறுவனத்தினுடைய ஐடென்டிட்டி உயரக்கூடிய ஒரு நிலைப்பாடு இவையெல்லாம் ஏற்படும். ஏன்னா ஏழாம் வீடு என்பது மனைவியை தாண்டி வாடிக்கையாளர்களையும் குறிக்கிறது, கூட்டாளிகளை குறிக்கிறது. நல்ல நண்பர்கள் அமைவார்கள், நண்பர்களின் மூலம் ஒரு சில அனுகூலங்கள் கிடைக்கும். ஆக எதிர்பாலினத்தவர் மூலம் நல்ல நல்ல நிலைப்பாடுகள் அருமையாக கிடைக்கும். இவையெல்லாம் அந்த ஏழாம் வீட்டினுடைய தசாபுத்தி சிறப்பாக அவரும் வலுத்திருந்து இருக்கும் பொழுது நடக்கக்கூடிய ஒரு நிலைப்பாடு. சரி, எட்டாம் வீடு. எட்டாம் வீடு என்பது இன்னைக்கு தான் ஒரு பதிவு போட்டேன். ரொம்ப கெடுபலன்கள் தாங்க முடியல, என்னாலேயே முடியல, அவ்வளவு கெடுபலன்களை சொன்னேன், சொல்ல வேண்டிய கட்டாயம் சொல்லிட்டேன். ஆக எட்டாம் வீட்டினுடைய அதிபதி பலம் பெற்று மிக சிறப்பாக தன்னுடைய தசா புத்தியை நடத்துகிற அந்த காலகட்டத்திலே மிகச் சிறப்பாக சண்டை சச்சரவுகள் அனைத்தும் நீங்கி விடுகிறது. எல்லோருமே போற்றுகிற ஒரு தலைமை நிலை ஜாதகருக்கு ஏற்படுகிறது. பண தட்டுப்பாடு நீங்குகிறது. அதைவிட மிக குறிப்பாக யாருக்கேனும் கடன் தர வேண்டியிருந்தால் அவருக்கு நாம் உடனடியாக கடனை பைசல் செய்து திருப்பி கொடுத்து விட முடிகிறது. தன்னுடைய கீழே நல்ல விதமான நல்ல நல்ல வேலையாட்கள் பணியாற்றுகிறவர்கள் நமக்கு சிறப்பாக சொன்னபடி கேட்டு மிக அழகாக தன்னுடைய வேலையை அவர்கள் செய்யக்கூடிய ஒரு நிலைப்பாடு அது ஏற்படுகிறது. ஆக ஒரு உயர்வு ஏற்படக்கூடிய ஒரு நிலைப்பாடு. என்னடா காலையில எட்டாம் வீட்டை பத்தி இவ்வளவு கேவலமா சொன்னேன், இன்னைக்கு என்னடா நான் இப்ப வேற மாதிரி சொல்றேன்னு கேட்கக்கூடாது. எட்டாம் வீட்டதிபன் சிறப்பாக பலம் பெற்றிருக்கும் பொழுது இந்த நிலையில இருக்கிறது. இது ஃபுல் பாசிட்டிவான ஒரு ப்ரெடிக்ஷன்.
ஆக 9ஆம் வீடு அப்படிங்கிறது 8ஆம் வீட்டை பொறுத்தவரையிலேயே புத பகவான் 8லே மிக சிறப்பாக அமர்ந்து அவரும் நல்லபடியாக 8ஆம் வீட்டோனும் வலுத்திருந்து அந்த புதனுக்கும் நல்ல ஒரு இடம் சுபபலம் பெற்றிருந்தது என்று சொன்னால் புதனை போல ஒரு மிகச்சிறந்த ஒரு கருணையையும் அருளையும் செய்யக்கூடிய கிரகம் அந்த 8ஆம் வீட்டிலே அமர்ந்திருந்தால் எந்த கிரகமுமே செய்யாது. அதை அடியேன் 8ஆம் வீட்டினுடைய பதிவிலே சொல்லியிருப்பேன். ஆக 8ஆம் வீட்டிலே அமர்கிற புதனுக்கு நிறைய சுப பலன்கள் உண்டு என்பதை சொன்னேன். ஆக அப்படிப்பட்ட நெகட்டிவிட்டியான போஸ்ட்ல கூட என்னால் முடிந்த ஒரு நல்ல கருத்துக்களையும் ஒரு சிறப்பான ஒரு பாசிட்டிவ் கருத்துக்களையும் விதைத்திருந்தேன். ஆக அன்பு நண்பர்களே, 9ஆம் வீட்டிற்கு வரைகிறேன். 9ஆம் வீடுங்கிறது மிக சிறப்பான ஒரு வீடு. அந்த 9ஆம் வீட்டினுடைய தசாபுத்தியெல்லாம் நடக்கும்போது நல்ல பணிகளை செய்யக்கூடிய தகுதி அவருக்கு இருக்கும். குறிப்பா ஆன்மீக பணியை அவர் அழகாக செய்வார். ஆன்மீகத்திற்காக நிறைய செலவு பண்ணுவார். ஆன்மீக அன்பர்கள், என்னை போல இருக்கக்கூடிய ஆன்மீக அன்பர்களை எல்லாம் மிக சிறப்பாக அவரும் ஒரு நல்லது ஒரு அபிப்பிராயம் ஏற்படுத்தி தரும். என்னை மாதிரி நிறைய ஆன்மீக துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களை எல்லாம் மிக சிறப்பாக அவர்களை பார்க்கிற ஒரு பண்பு இருக்கும். ஏன்னா எத்தனை அன்பர்கள் என்னை வேற மாதிரி யோசிச்சு வச்சிருப்பீங்க, ARULGANAPATHI ACHARYAவுக்கு வேலை வெட்டியே கிடையாது, அவருக்கு என்ன ஏதாவது ஒரு பதிவுகளை போட்டுட்டு இருப்பாருன்னு, சரி ஏதோ ஒரு கடமைக்கு பார்ப்போமேன்னு பார்க்குற ஒரு சில அன்பர்கள் இருக்கிறீங்க. இல்லை ஆத்மார்த்தமாக அவர் பேசுகிறாரு, இறைத்துவத்துக்காக அவர் முயற்சி பண்ணுறாரு, அவருடைய பதிவுகளிலே ஆழ்ந்த இறைத்துவம் இருக்கிறது அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கிற அன்பர்கள் ரொம்ப கம்மி தான். எல்லாத்துக்கும் எல்லாமும் புரிஞ்சுட்டாதான் வேற மாதிரி இருக்குமே உலகம். சரி, அதெல்லாம் எதுக்கு பேசிட்டு, நம்முடைய புராணங்கள் நமக்கு எதற்கு? சரி, ஆக 9ஆம் அதிபதி தன்னுடைய சிறப்பான தசாபுத்தியோடு அவரை செயல்படுத்தும் பொழுது, அவரும் பலம் பெற்று செயல்படுத்தும் பொழுது இறைத்துவமான விஷயங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். மிக குறிப்பாக இறைவனுக்கு ஏதாவது செய்ய வேணுமே அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்கும். குலதெய்வ கோவில் இருந்துச்சுன்னா அதுக்கு ஏதாவது பூஜை செய்யறதுக்கு உதவி செய்யறது, கட்டட பணிகளுக்கு உதவி செய்யறது, இல்லை வேற ஏதாவது ஊருக்குள்ள ஏதாவது ஒரு உபயதாரராக இருக்கிறது கோவில் நிர்வாகங்களுக்கு. மிக குறிப்பாக எல்லா விதமான பாக்கியங்கள் ஏற்படும். எங்கேயாவது இறைத்தலங்கள் இருக்கு, தீர்த்த யாத்திரைகள்லாம் இருக்குது, குடும்பத்தோட வாங்க போயிட்டு வரலாம். கடவுளுக்கு தானே எல்லாம், நம்ம கடவுளை மிஞ்சிய வாழ்க்கை முறை உண்டா அப்படிங்கிற தத்துவம் எல்லாம் பேசுறது இதெல்லாமே. அதுவும் குருவாயிட்ட 9ஆம் பாவாதிபதி சொல்லவே வேண்டாம். ஆக எல்லா விதமான பாக்கியங்களும் ஏற்படுகிற ஒரு மிக சிறப்பான ஒரு நேரம், காலகட்டம். அரச வெகுமதி, கௌரவம் இவையெல்லாம் அவருக்கு கிடைக்கும். தெய்வ பக்திக்கு குறைவே இருக்காது. ஆக குறைவற்ற ஒரு நிறைவான வாழ்க்கை அமையும். தெய்வ பக்தி நல்லா இருந்தாலே வியாபாரம் நல்லா நடக்கும், தொழில் நல்லா நடக்கும், வேலையும் நமக்கு நல்லா நடக்கும். மனிதனுடைய ஆற்றல் எல்லாமே சிறப்பாக ஒரு பாசிட்டிவ் எனர்ஜிக்குள்ள போகும். எல்லாமே நல்ல சிறப்பான ஒரு பணிகள் அவர்களை அறியாமலேயே அவர்கள் நல்ல வழியில போய் அவர்கள் வழி நடத்தப்பட்டு சிறப்பாக அவர்கள் வாழ்வார்கள். ஆகத்தான் தெய்வத்தன்மை இறைத்தன்மைக்குள்ள எல்லாரும் போறது.
அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். நாத்திகம் பேசக்கூடாது. ஆக அன்பு நண்பர்களே, 10ஆம் வீட்டை எடுத்துக்குவோம். 10ஆம் வீடு என்பது மிக சிறப்பான ஒரு கர்ம வீடு. அந்த வீட்டிலே அந்த வீட்டோன் என்பவர் மிக சிறப்பாக பலம் பெற்று தன்னுடைய திசையை அவர் நடத்திட்டார் அப்படின்னா மிக சிறப்பாக இருக்கும். தசா புத்தி அந்தரங்களை நடத்தும் பொழுது ஜாதகரால் தொடங்கப்பெற்ற காரியம் ஒரு மிகச்சிறந்த வெற்றியை நமக்கு கொண்டு வரும் விதமாக நல்ல நல்ல துவக்க நிலைகளும் சரி முடிவு நிலைகளும் சரி மிக சிறப்பாக இருக்கும். எந்த ஒரு காரியம் தொடங்கினாலும் அதில் வெற்றி கிடைக்கும். நல்ல நல்ல கருமங்கள், அதான் 10ஆம் வீடு. 10ஆம் வீடுனாலே கர்மம் தான். ஆக நல்ல நல்ல கருமங்கள் என்பது செயல்கள். ஆக நல்ல நல்ல செயல்களை ஜாதகர் இந்த உலகிற்காக செய்வார். அவர் செய்யக்கூடிய செயல் மற்றவர்களாலும் உலகத்தாராலும் பாராட்டப்படும், மதிக்கப்படும், சந்தோஷம் தருகிற அனுபவங்கள் நிறைய ஏற்படும், நல்ல தொழில் அமையும், நிலையாக இருந்து நலங்களை அடையக்கூடிய பாக்கியம் ஏற்படும். ஆக 10ஆம் பாவம் என்பது மிக சிறந்த ஒரு பாவம். அந்த பாவம் என்பது ஒரு மனிதனுடைய வாழ்க்கை பாதையினை மிக சிறப்பாக இயக்குவதற்கு முக்கியமான ஒரு பாவம். அந்த பாவம் பலம் பெற்றது என்று சொன்னால் இந்த மாதிரி அருமையான விஷயங்கள் எல்லாம் நமக்கு கிடைக்கும். 11ஆம் வீடு, 11ஆம் வீட்டை பத்தி நிறைய பதிவுகள் போட்டிருக்கேன். ஆக 11ஆம் வீட்டோன் என்பவன் மிக சிறப்பாக அவனும் வலுத்து நல்ல பலமாக இருந்து அவனுடைய தசா புத்தி நடக்கும் பொழுது எல்லா விதமான லாபங்களும் தனக்கு கிடைக்கும். நிலையான செல்வம் அமையும், நண்பர்கள் உறவினர்கள் ஆகியோராலே சகாயம் உண்டாகிறது. சிறப்பானதொரு வாழ்க்கை முறைக்கு அந்த 11ஆம் வீடு வலுத்து விட்டால் சிறப்பாக இருக்கிறது. ஆக அவனுடைய தசா புத்தியிலே நல்ல நல்ல நன்மைகள், லாபகரமான விஷயங்களை எதிர்பார்க்கலாம். 12ஆம் வீடு அப்படின்னா கடைசி வீடு, நல்ல அருமையான வீடு. ஆன்மீக துறையில ரொம்ப போறதுக்கு அது ரொம்ப தேவைப்படும். சுபகாரியங்களுக்கு செலவு செய்ய ஒரு மனிதனுக்கு அந்த பாவம் மிக அழகாக காட்டுகிறது. அவரது தசாபுத்தி நடக்கும்போது ஜாதகர் சுபகாரியங்களுக்கு அதிகமாக செலவு செய்வார். வீட்டிலே ஹோம விதானங்களிலே ஈடுபடுதல், பக்தி மார்க்கத்திலே ஈடுபடுதல், நல்ல நல்ல சிறப்பான பூஜைகளையும் ஹோமங்களையும் இறை காரியங்களுக்காகவும் செலவு செய்யுதல். ஆக மிக சிறப்பான சுற்றுலாக்கள் சென்று வருவதற்காக செலவு செய்யுதல், பயணங்கள், தூர பயணங்கள் மேற்கொள்வதற்காக செலவு செய்யுதல், நற்பணிகள் நிறைய இருந்தால் அதை செய்வது, அரசாங்கத்தினுடைய ஆதரவை பெறுவது, மதிப்பை கூட்டுவது என்கிற மிக சிறப்பான பலன்கள் எல்லாம் அந்த 12ஆம் வீட்டினுடைய அதிபதி பலம் பெற்று தன்னுடைய தசாபுத்தி நடத்தும் போது நிகழ்கிறது. ஆக மந்திரேஸ்வரர் கிரந்தத்திலே உரைத்த மிக அழகான அந்த 12 பாவங்களினுடைய பாவாதிபதிகள் பலம் பெற்றிருந்து தன்னுடைய தசாபுத்திகள் நடத்தும் போது எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று மந்திரேஸ்வரர் தன்னுடைய கிரந்தத்திலே சொன்னார். அவர் சொன்னதை நான் மிக அழகாக உங்களிடத்திலே சொல்லிக் கொண்டேன். ஆக அன்பு நண்பர்களே, இந்த இறைத்துவம் பொருந்திய சேனலிலே எவரேனும் உங்களுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் இணைந்தால் நானும் மகிழ்கிறேன். அவர்களையும் இறைத்துவத்திலே கொண்டு வாருங்கள். தெரிந்த அத்தனை அன்பர்களுக்கும் சொல்லுங்கள். நம்முடைய பதிவுகள் எல்லாம் மிக அழகாக சிறப்பு பெற வேண்டும் என்று நானும் விரும்புகிறேன். ஆக நிச்சயமாக என்னுடைய விண்ணப்பத்திற்கு செவி சாய்த்து நம்முடைய நல்ஒளி சேனலை மிக சிறப்பாக விரைவாக வளர்த்தி காட்டுமாறு நான் பணிவன்புடன் உங்களிடத்திலே ஒரு நல்லதொரு விண்ணப்பத்தை அன்போடு விண்ணப்பிக்கிறேன். நிச்சயமாக என்னுடைய விண்ணப்பத்தை ஏற்றுக்கொள்வீர்கள் என்று நம்புகிறேன். ஆக நிறைய பேருக்கு சொல்லுங்கள். தெரிந்த கருத்துக்களை எல்லாம், நான் எனக்கு தெரிந்த கருத்துக்களை எல்லாம் என்னுடைய சிறு அறிவின் துணை கொண்டு உங்களிடத்திலே பதிந்து கொண்டிருக்கிறேன். நிச்சயமாக உங்களுடைய இறைத்துவ உள்ளங்களை ஈர்க்கும் விதமாக அந்த பதிவுகள் இருக்கும். ஆக நிச்சயமாக இருக்க வேண்டும் என்று நானும் பிரார்த்தித்து நீங்கள் எல்லோரும் நலமோடும் வளமோடும் வாழ வேண்டும் என்று பிரார்த்தித்து விடை பெறுகிறேன். உங்கள் அன்பு நண்பன் ARULGANAPATHI ACHARYA. நன்றி.